அண்மையில் ராஜேந்திர வந்தது. கட்சி கூட்டங்களில், பொதுக்குழு கூட்டங்களில் பேசுகிற போது நாங்கள் சொல்லுவோம், எப்போதுமே கார்பரேட்டுகள் புத்திசாலி. சில்லறை வர்த்தகத்தை அழிப்பது மட்டுமல்ல, நேரடியாக அழிக்க முடியாது.
பணியை செஞ்சிருந்தாங்கன்னா அந்த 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 அவரோட உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது. இப்போ எல்லா வணிகர்களும் பயம் வந்துருச்சு. காவல்துறை மேல ஒரு நம்பிக்கையே போயிடுச்சு. ஏன்னா அவர் வந்து இறக்கப்பட்ட உடனே இனி யாராவது போய் மிரட்டினா அவன் பகிரங்கமாக சொல்கிறான், மக்களுக்கு எங்கள் மேலே உள்ள பயம் போயிடுச்சு, அதனால தான் கொன்னோம் அப்படின்றான். இப்போ எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு. அப்போ அரசு வந்து சரியா வந்து இரும்புக்கரம் கொண்டு ரவுடிகளை அடக்கலை. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, பயந்து பணத்தை கொடுப்பாங்க. மக்கள்கிட்ட இருந்து எல்லா விஷயத்துலையும் பணத்தை வாங்குறாங்க. ஆனால் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அரசு. அது வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும் அரசு. காவல்துறை இரும்புக்கரம் கொண்டு ரவுடிகளை அடக்கணும். சாராயம் விற்கிறது கவர்மெண்ட், அதாவது டாஸ்மாக் முறையில் பிராந்தி விற்கிறது அரசு. சிறு வியாபாரிகள் ஒரு ஆன்சோ ஒரு பாக்கு விற்றா அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டுடுறாங்க. 6 மாதம் தண்டனை. அந்த வியாபாரிகளுக்கு தண்டனை கடுமையாக கொடுக்குறாங்க. தப்பு செய்கிறவங்களை இப்போ அரசை யார் ஜெயிலில் பிடிச்சி போடுவா? அதுவும் மது போதை தானே. அரசு மது விற்கலாம், போதை விற்கலாம், ஆனால் வணிகர்கள் வந்து ஒரு பாக்கு விற்கக்கூடாது. இவங்களை யார் ஜெயிலில் பிடிச்சி போடுவா? இவங்களுக்கு ஒரு நியாயம், வணிகர்களுக்கு ஒரு நியாயமா? இவங்களுக்கு வந்தால் ரத்தம், வணிகர்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? அதை பார்த்து செய்யணும். நன்றி, வணக்கம்.